இப்பவே உங்களுக்கு இருக்கிறேன் என்ன சொல்ல எல்லா மந்திரியும் பாயில் வச்சிருக்காங்க சிவா சொன்னார் உண்மையா அவர் நல்லா இருக்கிறார் இன்னைக்கு இப்ப எம்எல்ஏ ஆனா இன்னும் ஓஹோ அவ்வளவுதான் உங்களை திரும்பி கூட பாக போறது கிடையாது இன்னொரு இந்த எம்எல்ஏ பதவி இன்னும் ரெண்டு வருஷம் தான் திமுக வெற்றி பெற்றால் ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் எல்லாம் இருப்பீங்க பெண்கள் ஏன் இருப்பீங்க எப்படி இருப்பீங்க இந்த சாராய கடையை மூடணும் முதல்ல இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும் பெண்கள் நீங்க பாமக அது இன்னொரு முக்கியம் சமூக நீதி இந்த மண்ணின் என்ன மண் இதை தியாகிகள் வாழ்ந்த மண்ணு மண் தியாகம் நிறைந்தவன் ரத்தம் சிந்தியவன் இங்க ஒரு தியாகி சுத்தி வட்டாத நாலு தியாகிகளுக்கு இந்த தூண் அது நம்மளால மறக்க முடியாது இந்த கூட்டத்துல நான் கேட்கிறேன்

ஐயா நாற்பத்தி ஐந்து ஆண்டு நாளும் போராடி போராட்டங்கள் செஞ்சோம் ஒரே நாளில் இருபத்தோரு பேர் தியாகம் செய்த பேர் சமூக நீதிக்காக இறந்த மண் ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்த மண் லட்சக்கணக்கான பேர் மேல வழக்குகள் வாங்கிய மண் ஐயா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண்

திமுக வரலாற்றிலே கருப்பு காலம் இந்த காலம் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி திமுக வரலாற்றிலே ஒரு இருண்ட காலம் இந்த வன்னிய சமுதாயத்திற்கு சமூக நீதிக்கு முன்பு கலைஞர் ஆட்சி பண்ணார் அப்போ கூட பரவாயில்லை சமூக நீதி சார்ந்த எவ்வளவு திட்டங்கள் கொடுத்தார் அறிவிப்புகள் கொடுத்தார் இடஒதுக்கீடு கொடுத்தார் ஆனால் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சமூக நீதிக்கு இருண்ட ஆட்சி சட்டமன்றத்தில் நான்கு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களால் சமூக நீதி தமிழ்நாட்டில் நிலைநாட்ட முடியாது எங்களால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது எங்களால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது செய்ய முடியாது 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 முடியாதுன்னு என்றே சொன்ன திரு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக இந்த மக்கள் உங்களை மறக்க மாட்டார்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள் இதுக்காக தியாகிகள் தியாகம் பண்றாங்க என்ன கேட்டோம் பிள்ளைங்க படிக்கணும் படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை வேணும் தப்பா தப்பா காலமாக ஸ்டாலின் அவர்கள் நான் கொடுக்கறேன் ஏமாத்திட்டு இப்ப மத்திய அரசு சாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்தினாதான் என்னால இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் இல்லைன்னா என்னால கொடுக்க முடியாது ஏமாத்துறீங்க எதுக்கு ஏமாத்துறீங்க

முடிஞ்சு போச்சு அந்த வித்தியை கத்து ஓஹோ இவங்களா இவங்களுக்கு காசோ சாராயம் ஓட்டு போட்டு அப்படியா நம்ம அப்படியா நீங்க அப்படியா சொல்லுங்க ஏமாத்திட்டு இருக்க முடியும் நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க போது போதுயா இந்த தேர்தல் இடைத்தேர்தல் திருநாண்டிய மக்களுக்கு நல்ல வாய்ப்பு மீண்டும் மீண்டும் சொல்றேன் திமுக வன்னிய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறது அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி என்று பேசி பேசி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது ஒரு எளவு சம்பந்தம் அதை கொள்ளுங்கள் அதாவது அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுங்கள் ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது சாதித்தப்பட சமுதாய கிடையாது இது ஏதோ பிரச்சனை கிடையாது ஏதோ முதலியார் பிரச்சனை கிடையாது இது ஏதோ யானைய பிரச்சனை கிடையாது எல்லா சமுதாயம் சார்ந்த பிரச்சனை தான்

பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அது என்ன தெரியல யார் பெருமையா பேசிக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவி திட்டத்தில் என்ன பண்ணா உங்க வீட்டு வீட்டுல உங்க வீட்டுக்காரோ உங்க பிள்ளையோ உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ உங்க பெரியப்பாவோ உங்க சித்தப்பாவோ டாஸ்மார்க்கு கொடுத்தா போன ஒரு மாசத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு போகுது காசுமா இருக்கு தோராயமா தோராயமா பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்க ஒரு வருஷத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு போகுது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தோராயமா நான் சொல்றேன் ஆனா ரொம்ப ரொம்ப கம்மி நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மி அங்க நான் இந்த கணக்கு சொன்ன உடனே ஒரு பாட்டி சண்டை போட்டு நான் நீ சொல்ற பத்தாயிரம் சொல்றேன் ஐம்பதாயிரம் சொல்லு உங்க வீட்டு போன போகுது ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சு மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கணக்கு நிறைய இருக்கு அதெல்லாம் நீங்க சிந்தியுங்கள் நல்ல முடிவு எடுங்கள் இந்த தேர்தலில் மீன் சொல்றேன் திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது

पोटा वोट पोटर डुआले सारे ऐसे पोटा वोट पोटर डुआले ये तो रामचंद्र बैसरा सातम अंडे बैसरा रामचंद्र दोरे मुरन बैसरा आस पास सारे के लिए किक्की नहीं है इन्हें किक्की नहीं निकलना पड़ी है सातम अंडे बैसरा बेचा था बैसरा बेचा और मूंत रामचंद्र अपो इतना तीन मुकाम அமைச்சர்கள் என்ன பேசணும் இந்த பள்ளிக்கூடத்தில் சரியான ஆசிரியர்கள் அவங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் நியமனம் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்துல கூரை சரியா இல்ல அந்த கூறையெல்லாம் நல்லா சரிப்படுத்தி நல்ல மாணவர்கள் அதிகமா சேர்த்து நல்ல கல்வி கொடுக்கணும் அது பேசணும் இல்ல இந்த பகுதியில்

இந்த கேள்வி நீங்க நியாயமா யார்கிட்ட கேக்கணும் அமைச்சர் யார் தெரியுமா அந்த சரக்கு சப்ளை பண்றாங்க திமுகவின் பொருளாளர் மரியாதைக்குரிய திரு டி ஆர் பாலு அவர்கள் டாஸ்மாக் சரக்கு சப்ளை பண்றது திமுகவின் பொருளாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் இன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்பு மிகு திரு டி ஆர் பாலோவரில் இருபது பர்சன்ட் சப்ளை பண்றார் டாஸ்மாக் அடுத்தவர் யார் தெரியல திமுகவின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் இன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஜெகத் ரட்சன் அவர்கள் இன்னொரு இருபது பர்சன்ட் சப்ளை பண்ற எல்லாமே நடிக்கிறார் சிவாஜி கேட்டார் அழுகுறார் ஜெகத் ரஷ்யா

அங்க கிட்டத்தட்ட அங்க தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் பட்டியலை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் நான் தெருத்தருவா போன வீடு வீடா போன நான் சின்ன சின்ன பிள்ளைங்க அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் இழந்ததுல கண்ல போல போல தண்ணி வருது எனக்கு எனக்கு நான் இதையா தாங்க எனக்கு திமுக யாராவது போய் அழுதிக்கலாங்க முதலமைச்சர் என்ன போய் பார்த்தாரா எதுக்கு அழுவுறீங்க ஒரு கஞ்சா வைக்கிறோம்

வீட்டுக்கார சாராய கடைக்கு போய் டாஸ்மாக போடணும் எட்டு சமுதாயம் எட்டு ஒரே சமுதாயத்துக்காக இருக்க எல்லா சமுதாயத்தான் இந்தியா முழு தானே கொண்டு வந்தேன் எல்லா மக்களும் தானே காப்பாத்துட்டு இதெல்லாம் பாருங்க அனைத்து சமுதாய மக்களுக்கும் என்னுடைய வேண்டும் வேண்டுகோள் வேண்டுகோள் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் தமிழ்நாட்டில் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் டாஸ்பா சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் சாதிவாரி மக்கள்தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் அப்படி வாக்களித்தால்தான் இதெல்லாம் நடக்கும் இதெல்லாம் நடக்கும் நடக்க வைப்போம்